முதல்ல இந்த லெக் பீஸ் உடைய இந்த ப்ரமோஷனல் ப்ரெஸ் மீட்டுக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் தேங்க்ஸ் ப்ரெஸ் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் வந்ததுக்கு இந்த கூட்டத்தை பார்த்தா திடீர்னு இது லெக் பீஸ் ப்ரொமோஷனா இல்லை மாநாடா அப்படின்ற அளவுக்கு இருக்குது ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எங்கள் அழைப்பு ஏற்று வந்ததுக்கு பியான் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஃபர்ஸ்ட் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன் ஒரு மூணு சாங் ஃபிலிமில் ஒரு சாங் அனிருத் பாடியிருக்காரு இன்னொரு சாங் டி ராஜேந்திர சார் பாடியிருக்காரு இன்னொன்று மேக்கிங் வீடியோவாக பண்ணியிருக்கிறோம் ஸோ இது என்னுடைய ப்ரொடியூசர் ஆக்டர் டைரக்டர் சாரி ஆக்டர் ப்ரொடியூசர் இவரும் இந்த படத்தில் கதையின் நாயகர்கள் நாலு பேர் அதில் ஒருத்தராக நடிச்சிருக்காரு ஆப்வியஸ்லி அஃப்கோர்ஸ் ரமேஷ் கலக் உங்களுக்கு தெரியும் ஒன் ஆஃப் த லீட் அவரு मिमिक्री को भी अब इंड्रेक्यार के ऊपर पढ़ाई करें, सो तो स्टार्ट विद तो मैं इस तरह सोलेंगे ब्रो पढ़ाते पति सोलेंगे, आवाज़ दे एक्सपीरियंस इधर अंदर रुमा अलार्म मॉनिटर லெக் பீஸ் படத்தோட இந்த படம் வர மார்ச் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது இந்த படத்துல மிமிக்ரி கோபி அப்படின்ற ஒரு ரோல்ல நான் நடிச்சிருக்கேன் மொத்தமா ஒரு நான்கு கதாபாத்திரங்கள் இதுல வந்து கொஞ்சம் முக்கியமா இருப்பாங்க ஸ்ரீநாத் பிரதர் கருணாகரன் அண்ட் மணிகண்டன் பிரதர் இவங்க ஒரு சீரியஸான ஒரு எந்த ஒரு மெசேஜும் இல்லாம ரொம்ப ஒரு ஃபன்னான ஒரு ஜாலியான ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு படமா இது இருக்கும் உங்களுக்கு பிடிக்கும் நம்புறோம் ஸோ நீங்க எல்லாரும் வந்து உங்களுடைய ஆதரவை நீங்க கொடுக்கணும் உங்களுக்கு பிடிக்கும் நம்புறோம் தேங்க்யூ மணி சார் நீங்க படத்தை பத்தி சொல்லுங்க நான் சொல்றதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கேன் சார் இப்போ நம்ம படம் லெக் பீஸை பற்றி ஒரு ப்ரொடியூசரா உங்க அனுபவத்தையும் இதுல ஒன் ஆஃப் லீட்ஸ் அவங்களோட அனுபவத்தையும் ஷேர் எல்லா பத்திரிக்கை நண்பர்களுக்கும் மாலை வணக்கம் நான் இது ஒரு நாலாவது படம் என்னுடைய படம் இது நான் பீஸ் பண்ணியிருக்கேன் ஸோ இதுக்கு முன்னால் வந்த படத்துலனாலே நான் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருந்தேன் பட் இந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் நாலு ஹீரோவில் ஒரு ஹீரோவாக பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு இருபத்தி ஒரு ஆர்டிஸ்ட் காமெடி ஆர்டிஸ்ட் வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்கேன் ரெண்ட ரொம்ப ஃபன்னாகவும் பண்ணியிருக்கேன் இந்த படம் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் இருக்கும் பட் யார் மனசையும் புண்படுத்தினா அந்த படம் எடுக்கலை ஓகேவா ஒரு நல்ல ஒரு காமெடி படமாக எடுத்திருக்கேன் ஃபேமிலியோடு போய் இந்த படத்தை பார்க்கலாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு படத்தை நான் கொடுத்துருக்கேன் ஓகேங்களா உங்களுடைய ஃபுல் ஆதரவு இந்த படத்துக்கு எனக்கு கொடுக்கணும் இப்போ மியூசிக் டைரக்டர் பியான் இதான் அவருக்கு ஃபஸ்ட்டு படம் இவரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா என்னோட சூப்பர் ஜூனியர் லோயலா காலேஜில் இவரும் அனிருதும் கிளாஸ்மேட்ஸ் அனிருதுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர் இஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் அனிருத் டீம் பேண்ட் அதாவது இவர் நல்ல கிட்டாரிஸ்ட்டு ஒரு நல்ல கீபோர்டிஸ்ட்டு ப்ளஸ் நிறைய பேக்கிங் அது இது ஓக்கல்ஸ் கொடுக்குறது எல்லாமே பண்ணுவார் இவரோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக அனிருத் எங்கள் படத்துக்கு ஒரு சாங் பாடி கொடுத்துருக்காரு அதான் இப்போது ஒன் மில்லியன் தாண்டி டிக்கில டிக்கிலன்ற சாங் லெக் பீஸில் ஃபேமஸாக போயிட்டுருக்கு தேங்க்ஸ் டு த ப்ரெஸ் அண்ட் சோஷியல் மீடியா ஃபார் தேட் ஸோ உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க ப்ரெஷ்ஷோட ஒரு மியூசிக் டைரக்டரை ஃபர்ஸ்ட் டைம் கமிட் ஆகி நீங்கள் மாஸ்டர் த பிளாஸ்டர்லாம் பாடிடுறீங்க மாஸ்டரில் பட் இருந்தாலும் ஒரு கம்போசராக லெக் பீஸில் எங்கூட ஒர்க் பண்ணது அந்த அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஸ்ரீநாத் சார் அண்ட் மணி சார்

கொஞ்சம் விலகி இருக்கிறாரு ஸோ அதனால அதுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்றது கிடையாது அவருக்கு என்னுடைய படங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடக்க எல்லா நிகழ்வுகளும் அவர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காரு பதிவு பண்ணிட்டு தான் இருக்காரு ஆனால் பர்சனல் நோட் எனக்கு அவர் கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு இருக்காரு ஆல் தி பெஸ்ட் சொல்றாரு அது தெரிவிச்சிருக்காரு மாநாட்டுக்கு ரெண்டு வாட்டி பாலாஜி போயிருக்காரு செட்டிமாட்டி போகும்போது அவர் உள்ள போட்டு மறுத்துட்டாங்க அது ரொம்ப பேசும் பொருளாச்சு ஆனா வந்து உங்ககிட்ட வந்து அவர் பேசுறது இல்லையா சொல்லிட்டு சில விஷயம் போகுது ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளைய அவர் காணிக்க இல்லைன்னு சொல்லிட்டு போய் இருக்கு அது எடுத்து பிரதர் என்னன்னா இது நம்ம ஆக்சுவலா லெக் பீஸுக்கு உண்டான ப்ரொமோஷனல் ஷோ அது தனியா ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நான் எல்லாமே உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்றேன் இது நம்ம இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் ஏன்னா இந்த குரு வச்சுக்கிட்டு நான் தனிப்பட்டு வேற ஏதாவது பேசினா கொஞ்சம் நல்லா இருக்காது அதனால நீங்க படம் ரிலேட்டடா கேளுங்க டெஃபினட்டா இந்த கொஸ்டின்ஸுக்கெல்லாம் நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்றேன்

நீங்க டீசரா இருக்கட்டும் ட்ரெய்லரா இருக்கட்டும் இல்ல படத்தினுடைய டிசைனரா டிசைனா இருக்கட்டும் எல்லாத்துலயுமே பாருங்க ரொம்ப ரொம்ப கிளியரா சிக்கன் லெக் பீஸ் அப்படின்றத சொல்லியிருக்கோம் இது எந்த ஒரு வல்கியாரிட்டியும் இல்லாம இது வந்து இல்ல ஒரு தவறான ஒரு சிந்தனையோ எண்ணங்களோ இல்லாம இது ஒரு ஜனரஞ்சகமான எல்லா தரப்பினரும் பாக்குற ஒரு படமா தான் இதை ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கு மல்லவனத்து குழுமா இருந்து அதுல வந்து சந்தானத்துக்கு பெரிய பிரேக் கிடைச்சிருக்கு அதுக்கப்புறம் நீங்க நிறைய சரியா படங்கள் பண்றது இல்லையா இல்ல உங்களுக்கு கூப்பிடுறது இல்லையா இல்ல என்ன அப்படின்னா ஒரு படம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு டைரக்டர் அதோட பெருசா பண்ணணும் பட்ஜெட்ல இருந்து சரி செட்டப்ல இருந்து சரி டெக்னீஷியன்ஸ்ல இருந்து சரி பெருசா பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த மாதிரி தான் நான் ஒரு பெருசா அதோட ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் பிகர் ப்ராஜெக்ட் மேக்னே டூ பண்ணணும் பண்ணனும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹீரோவோட டிராவல் பண்ணேன் ஏதோ ஒரு காரணத்தினால பண்ண முடியல என்னுடைய சூழ்நிலை அவரோட சூழ்நிலை அது அப்படியே டைலூட் ஆகிப்போச்சு ஸோ பட்டு நான் நடுவில் இதுக்கு நடுவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்கள் நடிச்சுட்டேன் அந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருந்ததுனால இன்னொன்று எனக்கு கரெக்டான கதை அமையாததுனால நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த கதை ஒரு ஸ்டோரி ரைட்டர்கிட்ட வந்து கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கப்புறம் ஒரு ரசிகனா சரி இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எந்த மேக்னிடியூட் ஆஃப் ஃபிலிம்னாலும் சரி கண்டென்ட் தான் முக்கியம் நம்ம பண்ணுவோம் ஒரு சின்ன படமாக இருந்தாலும் நம்ம லெட்ஸ் கிவ் இட் அ பெஸ்ட்டு கண்டென்ட் தான் எனக்கு வின்ஸ் அப்படின்றதுனால அந்த லிக்விஸ் சாய்ஸ் எடுத்து பண்ணேன் யோகி பாபு எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்ணது கிடையாது இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்றாரா இந்த படத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிருக்காரு ஒரு நல்ல நண்பரா இல்ல இந்த படத்துல நடிச்சது ஒரு அவர் வாங்கிட்டு இருக்க பிரைஸ கூட வந்து ஓரளவுக்கு ரீசனபிளா எனக்காக என்னோட ஒரு நட்புக்காக பண்ணது நான் கேட்ட வந்து டேட்ஸ் கொடுத்தது அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தது அவர் மலேஷியா ட்ரிப்ப கேன்சல் பண்ணி எனக்காக டப்பிங் பண்ணி கொடுத்தது இது எல்லாமே அவர் ஃபேவர்ஸ் பண்ணிருக்காரு எங்க அவர் ட்விட் பண்றது கூட அவருக்கு டைம் கிடையாது அப்படியே அவர் ட்விட் பண்ணா கூட அவருடைய அட்மின் தான் பண்ணும் அது ஒண்ணும் கிடையாது டுவர்ட்ஸ் ரிலீஸ் டைம்ல रिक्वेस्ट பண்ணனா ஒரு ட்வீட் பண்ணி இந்த ப்ராஜெக்ட்டையும் இந்த ப்ராஜெக்ட் ஐ மீன் இந்த டீமை சப்போர்ட் பண்ணப் போறாரு அவ்வளவுதான் நான் உங்க நண்பரே டிவிகே தலைவரா இப்ப இருக்காரு அவருக்கு இந்த படத்தை காட்டுவீங்களா அவர் சப்போர்ட் பண்ண டிப் ஏதாவது போடுவாரா கண்டிப்பா காட்டுவேன் அவரோட கருத்து சொல்வாரே பட் பொதுவெளியில இத ட்வீட் பண்ணுவாரான்றது அவர் கையில தான் இருக்கு சார் படத்துல வந்து பேக் வந்து எல்லாரும் ஒரு சாரி கட்டி வச்சிருக்கீங்க இது வந்து சாரி கட்டினாண்ட்ல சாரியா நாங்க கட்டிருக்கோம்ல சாரி கட்டி வச்சிருக்கீங்க ஆபீஸ்ல சரிங்களா அரவணையர் வந்து கிண்டல் பண்ணாவே இப்ப வந்து கேஸ் போடுறாங்க

இல்ல ஆக்சுவலா என்னன்னா அந்த படம் பண்ணும் போது அவங்களுடைய நட்பு பட் இவ்வளவு பெரிய ஆள் ஆவாங்க அவங்க எம்பி ஆவாங்க அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாது அவங்களுக்கு தெரிஞ்சதே சினிமால ஒரு ரெண்டு மூணு பேரு தான் அப்போ சரிங்களா அதுல எங்கூட வந்து இல்ல எனக்கும் ஓரளவு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு இங்கிலீஷ் நல்லா பேசுவேன்னு சொல்லிட்டு எங்க கூட நல்லா கம்யூனிகேட் பண்ணுவாங்க நிறைய பேசுவாங்க தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி பத்தி என் மூலமா தெரிஞ்சுக்குவாங்க நான் ஹிந்தி இண்டஸ்ட்ரி பத்தி நான் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கவேன் அப்புறம் காலம் போக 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 அவங்க ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க இப்ப எங்கூட டச்சே இல்ல பட் என்னைக்காவது ஒரு நாள் நல்ல மெமரி அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் என்ன பார்த்தாங்கன்னா ஓ தாம் தூம் ஹாய் ஸ்ரீநாத் அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்க கூடிய அளவுக்கு அவங்களோட ரிலேஷன்ஷிப் இருக்குது பட் என்ன அப்படி அப்படின்னா அவங்ககிட்ட தான் கேட்கணும் அது நீங்க பெருந்தன்மையாக இதுக்கு ட்விட் பண்ணுவீங்களா நான் அப்படி ஒரு படம் பண்ணிருக்கேன் நான் அவங்ககிட்ட கேட்டால் தான் அவங்க ரியாக்ஷன் தெரியணும் நம்ம ஸ்ரீநாத் சார் நாலு பேர் யார் லெக் பீஸ் இந்த படத்துல வந்து நாலு லெக் பீஸுங்க நாலு சிக்கன் லெக் பீஸ் அது நாலு மணிகண்டன் சாரு ரமேஷ் திலக்கு கருணாகரன்

ஒரு அலுமினியில மறுபடியும் அவரோட ஃப்ரெண்டாவே இத்தனை வருஷம் கழிச்சு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் இந்த நம்பர்ஸ் சதலம் பத்தி யோசிக்கிறது கிடையாது எதையும் எதிர்பார்த்து அவர் கூடவே அடுத்து அடுத்து நடிக்கணும் அப்படின்றது என்னோட ஆசையும் கிடையாது அவர்கிட்ட நான் அது கேட்கறதும் கிடையாது நம்ம

சந்திக்கிறீங்க அப்படி சந்திக்கிறோம் சந்திக்கிறோம் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோனில் பேசினோம் ஜனவரி மாசம் அவர் கூட அவர் ஆபீஸ்ல அசூரில் கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் அவர் கூட ஸ்பெண்ட் பண்ணேன் தனியா அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ற டைம் கிடைச்சது எனக்கு அவருடைய நட்பு என் மேல் வச்சிருக்க அந்த அந்த ரிகார்ட்ஸ் ஒரு நண்பனாய் எனக்கு அவர் மேல வச்சிருக்கிறது எல்லாமே அவர் தலைவராயிட்டாலும் எவ்வளவு பெரிய ஆளானாலும் அது மாறவே மாறாது அவருக்கு டைம் கிடைக்கும் போது எனக்கு டைம் கிடைக்கும் போது

கண்டிப்பாக அமையும் பிரதர் கண்டிப்பாக அமையும் ப்ளஸ் அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு எட்டு படங்கள் முடிச்சிட்டு இருந்தேன் ஷூட்டில் இருந்தேன் ஸோ இப்போ வரப்போகிற இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி டீசல் டிஎன்ஏ தியாரே மாஸ்க் இந்த படங்கள்லாம் ஷூட்டில் இருந்ததால் இனிமேல் தான் ஒரு ஒரு படமாக வரும் லெக் பீஸும் ஒரு நல்ல படமாக இருக்கும் வீட்டிங் கடேஷ் வந்து காந்தாரா மாதிரி ஒரு கொடுத்துருக்காரு அவர் அந்த காந்தாரா இல்லை அவர் வீட்டில் போனே எடுத்தது கிடையாது நம்ம படத்துக்கெல்லாம் நாங்க பண்ண வச்சிருந்தே சொல்லுங்க வந்து நிறைய படம் மீண்டும் ஒரு படம் பண்ணிருக்காரு மீண்டும் ஒரு படம் பண்ணிருக்காரு அவர் வந்து நிறைய பேர் வந்து அவர் என்ன சொல்றாங்க ஆனா ஏத்தி இறக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு இவர் என்னன்னா பேசும்போது ஏத்திடறாங்க வேலை செய்யும் போது இறக்கிடுறாங்கன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க வேலை ஏத்தி விடுவாங்க அப்புறம் வந்து கால் குற்றிடுவாங்க அந்த வார்த்தை இந்த படத்தை காப்பாத்துட்டீங்களா கண்டிப்பா அவர்கிட்ட தான் ஆக்சுவலா கேட்கணும் ஒரு ப்ரொடியூசரா இந்த படத்தை எப்படி பாக்குறாரு என்னுடைய உழைப்பு என்னுடைய வேலையை இந்த படைப்பு அவர் எப்படி பாக்குறாருன்னு அவர்தான் கரெக்டான ஆளா இருக்கும் நண்பரே இப்பவும் கதாநாயகம் தாங்க நாலு பேர்ல ஒருத்தர்

ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே என்ன அப்படின்னா எதையும் கேட்க கூடாது நம்ம அவங்களா வந்து சொல்லணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பி வந்து இல்ல கண்டிப்பா கரெக்டுங்க அவருக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கும் அது எந்த ஒரு சூழ்நிலையில எதுக்காக பண்ணாரு அப்படின்றது அவர்கிட்ட தான் கேட்கணும் பட் நான் வந்து என்ன அப்படின்னா கேட்டதா டெஃபினட்டா பண்ணுவாரு பட் எதுக்கு கேட்டு அவர் ஏதாவது வந்து சப்போஸ் ஒரு அவருடைய என்ன சொல்றது பிஸியா கா குடுத்தாரு அது என்ன என்னா அப்பதான் குடிச்சிருந்திருப்பாரு அதனால எப்படி இன்னொன்னு குடிக்க முடியும் வேணாம் அப்படின்னு இருப்பாரு இப்பதான் அலுவலங்க நான் பண்ணிருக்கேன் இப்ப வேணாம் அப்படின்னாருன்னா அது நம்ம கஷ்டமா இருக்குன்னு சொல்லிருக்கேன்

என்ன அழகா சொல்லிட்டாரு என்ன மாடுலேஷன்ல சொல்லிட்டாரு அதை நம்ம எடுத்து போய் சேர்க்க சார் நண்பரா உங்க தலைவரா ஏன்னா நண்பர நண்பரா தான் நம்ம பார்ப்போம் தலைவர் தலைவரா பார்ப்போம் இப்ப அப்பாவை அப்பான்னு பாக்குறோம் சரிங்களா இப்போ வந்து நீங்க தலைவருன்றீங்க எதுல எது நம்ம சேர்த்துக்கலாம் சரி ஒரு அவரை நண்பரா அவருக்கு வேற வேற ஃபேஸ் இருக்குங்க நண்பரா ஒரு ஃபேஸ் இருக்குது ஓகேயா ஒரு நடிகனா ஒரு என்ன சொல்றது தளபதியா ஒரு ஃபேஸ் இருக்குது இப்ப அரசியல் கட்சி தலைவரா ஒரு ஃபேஸ் இருக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவரானதுக்கு அப்புறம் அவர் தலைவர்தானே கூப்பிட முடியும் அப்படி கிடையாது நான் இப்போ பொதுவெளியில அட்ரஸ் பண்ணும் போது நான் அப்படி வந்து தலைவர் சொன்னாதான கரெக்டா இருக்கும் கொஞ்சம் மரியாதையா இருக்கும்ல நல்லா இருக்கும் ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டாரு இப்போ வந்து மாப்பு இப்போ வந்து நண்பர்னு கண்டிப்பா கண்டிப்பா இல்ல நிறைய இப்போ இந்த ப்ரொமோஷன்ல எல்லாத்திலயுமே அவர் நண்பர் நண்பர் தான் சொல்லியிருக்கேன் ஒண்ணு தளபதினு சொல்லுவேன் நண்பர்னு சொல்லுவேன் இல்லன்னா தலைவர்னு சொல்லுவேன் ஓகே லெக்விஸ் பார்த்தா லெக்விஸ் ப்ரோ அந்த டாக்டர் பட்டதே அவங்க இது

லெக் பீஸ் சாப்பிட்டேன்னா ஏதோ ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவரோட ஐதீகம் ஸோ அதனால அதை அவாய்ட் பண்ணுவார் ஆனால் நாங்கள் அவர் பேச்சு கேட்காம அஸ் அ ஃப்ரெண்ட்ஸாக நாங்கள் அவர் பேச்சு கேட்காம அதை சாப்பிட்டுருப்போம் அதுலேருந்து கொஞ்சம் ஒரு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸு ஒரு மாதிரி ஒரு மிஸ் ஆப்ஸ் நடந்துகிட்டே போகும் அப்போ தான் அவர் வார்ன் பண்ணுவார் அலர்ட் பண்ணுவார் நான் தான் அப்போவே சொன்னேன் அப்படின்னு ஸோ இதை சார்ந்து படம் போகிறதுனால தான் லெக் பீஸ் என்ற டைட்டில் வச்சோம் படத்தில் மூணு சாங் முழுக்க முழுக்க காமெடி ஜாமியா ஃபிலிம் தான்

அந்த வரம்பை மீறாம சில கட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க கட்ஸ்னா அதாவது என்னன்னா சின்ன சின்ன கட்ஸ் தான் எங்களுக்கு பெருசா ஒண்ணு கிடையாது அதே மாதிரி சவுண்ட் நியூஸ் சில இடத்துல டபுள் மீனிங்ல இல்ல சில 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 பேர்கள் எடுக்க வேண்டாமே அப்படின்றது சோசியலா கொஞ்சம் பாப்புலரா இருக்கவங்க அவங்களோட பேர் எடுக்க வேணாம் அப்படின்றது பிளஸ் வந்து இல்ல லேபிள்ஸ்ஸு பிராண்ட்ஸ் எதுவும் வந்து காமிக்க வேணாம் ஸ்மச் பண்ணணும் அப்படின்றிருக்குறது சில வார்த்தைகளை சவுண்ட் மியூட் பண்ணியிருக்கறது சில ஆக்ஷன்ஸ் வந்து இல்லை கொஞ்சம் அது மற்றவங்கள புண்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த ஆக்ஷனை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி கோர்வையாக அந்த ஜம்ப் தெரியாத மாதிரி அதை இணைச்சிருக்கும் கரெக்டாக லாஸ்ட் லாஸ்ட் டாக்டரில் வந்து ஒரு காமெடி யூட் பண்ணிருந்தீங்க சூப்பர் பெரிய ஹிட் ஆச்சு அதுக்கப்புறம் இப்போ வந்து ட்ராக்ட்டில் ஒரு காமெடி ஓட் பண்ணியிருக்கீங்க அதுவும் பெரிய ஹிட் ஆச்சு

ஸோ இந்த படம் வந்து ஒரு காமெடி படமாக எல்லா ஆர்டிஸ்டையும் வச்சு நான் படம் எடுத்திருக்கேன் ஓகேங்களா உங்களுடைய ஃப்ரெஷ்ஷோடைய சப்போர்ட்டு எனக்கு கண்டிப்பாக வேணும் ஏன்னா நான் அடுத்தடுத்து இன்னும் ஒரு படம் பண்ணி உங்களைனா எல்லாம் மீட் பண்ணணும்னா எனக்கு இந்த படத்துக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுங்க சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் நான் அடுத்த படத்துக்கு இது பண்ண முடியும் நான் இன்னை வேறு நாலு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் நாலு படத்துலையுமே நான் வந்து ஃபுல் ஃபுல் அமௌண்ட்டை வந்து அன்னை அந்த படம் ரிலீஸ் அன்னைக்கு செட்டில் இல்லை ஏமாந்துருக்கேன் அவ்வளோதான் ஓகேங்களா இந்த படம் அதனால தான் இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு காமெடி படமாக பண்ணியிருக்கேன் ஸோ உங்களுடைய ஃப்ரெஷ்ஷோடைய சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னைய மாதிரி சின்ன ப்ரொடியூசர் வந்து இன்னும் ஒரு நாலு ப்ரொடியூசர் வருவாங்க இன்னொரு நாலு படம் நல்ல படங்கள் வரும் நாங்கள் வளருவோம் ஓகேங்களா எவ்வளோ பெரிய படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க ஸோ இந்த சின்ன படத்துக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை தூக்கி விடணும் பார்த்துக்கோங்க படம் வர மே ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகும்

நம்ம ப்ரொடியூசர் ரிக்வெஸ்ட் பண்ண மாதிரி எங்களை மாதிரி சின்ன கலைஞர்களை சின்ன ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை சின்ன ப்ரொடியூசரை உங்களால இந்த ப்ரெஸ் பீஃபுல் தான் வாழ வைக்க முடியும் எங்களுக்கு வந்து உங்களுடைய பெரிய சப்போர்ட் தேவை உங்களோட ஜெனியூனான என்ன சொல்றது ரிவ்யூஸும் எங்களுக்கு தேவை ஸோ இந்த வாய்ப்பு அளிச்சதுக்காக ரொம்ப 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 நன்றி தேங்க்ஸ் ஃபார் எல்லாம் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க மார்ச் செவன்த் இந்த படத்தை கண்டிப்பா தியேட்டர்ல ஜனங்க உண்டான சப்போர்ட்டையும் பிரெஸ் மக்கள் ஆகிய உங்ககிட்ட வந்துள்ள பணிவன்புடன் கேட்டுக்கொண்டேன் தேங்க்யூ